மானறி நுட்பம் மறைமொழி எண்ணென் தூநெறி கிளக்கும் ஐங்குறில் உயிரும் இழுத்தால் இலங்கி எண்ணால் துலங்கி வழுத்து மானெறி நிலைக்கலை ஓங்கி வையத்தன்மை நிலையுற விளக்குபு ஐயைந்து இயல்நெறி பருநெறி நுந்திரன். காலச் சுழலும் கடுகி வரையும் கோலமும் சீலமும் குறிப்பின் உணர்ந்து ஞாலம் காண்போர் மூலம் ஆய்ந்தே உள்ளுறும் வையம் புறத்துறும் வையம் தெள்ளுறும் கரைத்திறன் சீர்நிலை காண்பரே. மானறி நுட்பம் மறைமொழி எண்ணென் தூநெறி கிளக்கும் ஐங்குறில் உயிரும் இழுத்தால் இலங்கி எண்ணால் துலங்கி வழுத்து மானெறி நிலைக்கலை ஓங்கி வையத்தன்மை நிலையுற விளக்குபு ஐயைந்து இயல்நெறி பருநெறி நுந்திரன். காலச் சுழலும் கடுகி வரையும் கோலமும் சீலமும் குறிப்பின் உணர்ந்து ஞாலம் காண்போர் மூலம் ஆய்ந்தே உள்ளுறும் வையம் புறத்துறும் வையம் தெள்ளுறும் கரைத்திறன் சீர்நிலை காண்பரே.